இந்த பகுதியிலே ஜுவல்ஸ், கல்யாண ஜுவல்ஸ் போன்ற பகுதிகளில் பணியாற்றிக் கொண்டிருக்கிற தோழர்கள், அகர்வால், டாக்டர் அகர்வால் பகுதியிலே பணியாற்றிக் கொண்டிருக்கிற தோழர்கள் அத்தனை பேரும் அவருக்கு வாக்களித்திருக்கிறீர்கள். அதற்காக நன்றி எப்படி தெரிவிப்பதென்றே தெரியவில்லை. ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பகிர்ந்து கொள்வதற்காக இந்த மாலை நேரத்திலே நமது வெற்றி வேட்பாளர் அவர்கள் இதோ பின்னாலே வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்காக வாக்களித்த வாக்காளர் பொதுமக்கள் அனைவருக்கும் சிறப்பான வணக்கத்தை தெரிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்து உங்களிடத்திலே வாழ்த்துக்களை பெற்று வருகை கொண்டிருக்கிறார். ஸ்லோவா போப்பா, ஸ்லோவா ஸ்லோவா போ. மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அன்பார்ந்த அருமை தாய்மார்களே, பெரியவர்களே, நண்பர்களே, நமது மரியாதைக்குரிய டிஎம் கதிர் ஆனந்த் அவர்கள் இப்பொழுது நமது வெற்றி வேட்பாளர் அவர்கள் வேலூர் பகுதியில் மட்டும் 17,000 வாக்குகள் அளித்திருக்கிறீர்கள்.
தலைவரை இறங்க முடியாது, பார்த்து இறங்க, உயிந்துட போற. பார்த்து இறங்கப்பா, உயிந்துட போற.
அதே போல ஒவ்வொரு தொகுதியிலும் அவருக்கு அதிகமான வாக்குகள் அளித்து அந்த வாக்குகளின் பயனாக இன்றைக்கு 2,20,000 வாக்குகள் வித்தியாசத்திலே அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த வெற்றிக்காக உழைத்த உங்கள் அத்தனை பேருக்கு நன்றி தெரிவிப்பதற்காக நமது மரியாதைக்குரிய டிஎம் கதிர் ஆனந்த் அவர்கள் பின்னாலே வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நர்சஸ் காபி மற்றும் கார்பரேட் பகுதியில் பணியாற்றிக் கொண்டிருக்கிற தோழர்கள் அத்தனை பேரையும் பாராட்டுகிறோம், போற்றுகிறோம். எமது அருமையான வெற்றியை ஈட்டித் தந்த வாக்காளர் பொதுமக்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதற்காக, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதற்காக மரியாதைக்குரிய நமது மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய டிஎம் கதிர் ஆனந்த் அவர்கள் இப்பொழுது இந்த பகுதியிலே வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
இறங்கப்பா, இப்போ பார்த்து இறங்க.
2,20,000 வாக்குகள் வித்தியாசத்திலே நமது வேலூர் நாடாளுமன்றத்திற்கு நின்ற பொழுது உங்களிடத்திலே எப்படி வாக்குகளை கேட்டாரோ அதே போல தொடர்ந்து உங்களுடைய வாழ்விலும் உங்கள் தாழ்விலும் உங்களுடைய இன்பத்திலும் துன்பத்திலும் சரிபாதி பங்கெடுத்துக் கொண்டு பின்னால வர சரிபாதி பங்கெடுத்துக் கொண்டு உங்களோடு இருந்து தொடர்ந்து 5 ஆண்டு காலம் பணியாற்றி மேலும் இந்த வேலூர் வளர்ச்சிக்காக, வேலூர் முன்னேற்றத்திற்காக உழைப்பதற்கு உத்தரவாதம் அளித்து உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்த அனைத்து தாய்மார்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பார்த்து பார்த்து கொண்டு போனா போதும், நீ பார்த்து இறங்க.
பெரியோர்களே, தாய்மார்களே, வரலாறு காணாதவர்களுக்கு நாடு போற்றுகின்ற நல்ல வெற்றியை வழங்கிய வாக்காளர் பொதுமக்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் நன்றி தெரிவித்துக்.